Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குழம்பு தாங்க. அதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சி போடுவோம்ல, அந்த மாதிரி சிக்கன் குழம்பு தான். இதுக்கு வந்து நான் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா கட் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் மட்டும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மீதி எல்லாமே நீள் வாக்கில், ஏன்னா அதை எல்லாமே நம்ம வதக்க தான் போகிறோம். அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் நார்மலாக வந்து நம்ம இந்த ஹோட்டல் ஸ்டைலில் வரணும்னா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். ஆனால் நான் சேர்க்க மாட்டேன், ஏன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் எனக்கு அது அவ்வளோவா பிடிக்காது. இதில் வந்து வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் நான் இப்போ வந்து அரைச்சி போட போகிறேன். இதில் கொஞ்சமாக நான் இந்த மாதிரி நீள் வாக்கிலேயே கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் அதே மாதிரி ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து இப்போ நாலு, அதில் ஒரு நாலு வெங்காயம் சேர்க்கோம் அப்படின்னா மூணு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அதையும் இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து நம்ம அந்த வெட்டி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை முதல்ல போட்டு நல்லா வதக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனாலே போதும். ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம பச்சையாக வந்து அரைச்சி வெங்காயத்தை தனியாக அரைச்சி போட்டு நம்மள நல்லா வதக்குவோம்ல எண்ணெயில் போட்டு, அந்த மாதிரி வதக்கதாக இருந்தால் நீங்கள் ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும். அப்போ தான் அதுலேருந்து பச்சை வாடெல்லாம் உங்களுக்கு போகும். இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனாலே போதும், கரெக்டாக இருக்கும். அந்த வெங்காயம் ரெண்டு நிமிஷம் அப்படின்னா தக்காளியும் அதேமாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் அந்த தோல் மேல் தோல் லைட்டாக அப்படி கலந்து வர்ற மாதிரி இருந்தாலே போதும். ரொம்ப சுண்டை வதங்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. தக்காளியுமே இப்போ ஓரளவு நல்லா வதங்கிட்டு இப்போ இதை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ப ஒரு பாத்திரத்தில் நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறினோடனே நம்ம வந்து அரைச்சி அதை தான் அந்த சிக்கன் குழம்புக்கு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஓரளவு நல்லாவே ஆறிடுச்சு. அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அப்புறம் ஒரு குக்கரில் அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பட்டை, அப்புறம் ஒரு ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், இந்த ஐட்ட ஐட்டத்தை போட்டுட்டு நல்லா அது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டு.
அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருந்த அந்த வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு ஓரளவு நல்லா வதக்கிடலாம். இது ஓரளவு நல்லா வதங்கினோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த விழுதை இதில் ஊற்றிடலாம். இதில் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சமாக வந்து அந்த மிக்சி ஜாரை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றுனா போதும். அதாவது ஏற்கனவே வந்து நம்ம அந்த வெங்காயம் தக்காளிலையும் ஈரப்பதம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் க்ளீன் பண்ணிவிட்டு ஊற்றுறோம்ல, அதுலேயும் ஈரப்பதம் இருக்கும். அதனால் தண்ணி இறங்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. உங்களுக்கு தண்ணி மாதிரி கொஞ்சம் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. கெட்டியாக வேணும், நல்லா கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கூட ஊற்றாண்டாம். ஆனால் என்ன அப்படின்னா இது வந்து அப்படியே சிம்மில் போட்டு நீங்கள் வேக வைக்கணும். அடுப்பை கூட்டி வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் நீங்கள் வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். நல்லா கொதித்த உடனே சிம்மில் போட்டு நீங்கள் வேக வச்சு ரொம்ப நேரம் ஆகும் விசில் வர்றதுக்கு. ஆனால் நல்லா வெந்துடும். கரெக்டான பதத்தில் நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ நான் வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே ஊற்றிருக்கேன். இது கூட வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், மல்லி இலை மல்லி இலை போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். நீங்கள் புதினா போடணுன்னாலும் ரொம்ப மணமாக இருக்கும். புதினா போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இருந்ததுன்னா நீங்கள் போடுங்க. அப்புறம் நல்லா சிக்கன் போட்டுட்டு நல்லா கொதித்த உடனே நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டாலே சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். நான் வந்து இதில் வந்து ரெண்டு விசில் விட்டேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. தண்ணி மட்டும் பார்த்து ஊற்றுங்க. ரொம்ப தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா கம்மியாக ஊற்றுங்க. இல்லை ரொம்ப தண்ணியாயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விசில் விட்டுட்டு நல்லா அந்த ஏர்லாம் போனோடனே நான் எடுத்து இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கரெக்டான லெவலில் வந்துருந்தது. டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. புதினா வேணுன்னா நீங்கள் போடுங்க, ரொம்ப நல்லா மணமாக இருக்குது. என்கிட்ட புதினா இல்லை, அதனால் நான் போடலை, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இது வந்து சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.